வணக்கம்.
வணக்கம். இன்று முப்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.
நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன்.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
நான் தனுஷியா ஞானசேகரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் தனது தனிப்பட்ட பணிக்குழாமிற்கு நூற்று ஏழு வாகனங்கள் வழங்கியுள்ளார். வாகனங்களை பெற்றவர்களில் முப்பத்தி எட்டு பேர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள். ரோசிக்கு போஷர் காயன் எஸ் ரக வாகனம். எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து விரிவான கூட்டணியை உருவாக்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் மனுஷன் நாணயக்கார தெரிவிப்பு. பொதுஜன பெரமுன பொது தேர்தலிலும் மொட்டு சின்னத்தில் போட்டி. கட்சியை விட்டு சென்றவர்களுக்கு வேட்புமனு இல்லை. பொதுச் செயலாளர் சாகர் அறிவிப்பு. புலமை பரிசில் பரீட்சை வினாக்கள் வெளியானமை தொடர்பில் பெற்றோர் இன்றும் எதிர்ப்பில். பரீட்சையை மீள நடத்துமாறும் கோரிக்கை.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். டையன் எஸ்எம்எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி தமது தனிப்பட்ட பணிக்குழாமிற்கு வழங்கியிருந்த நூற்று ஏழு வாகனங்கள் கடந்த சில நாட்களாக விடுவிக்கப்பட்ட விடுக்கப்பட்ட அறிவித்தலுக்கு அமைய ஜனாதிபதி செயலகத்திடம் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இன்று தெரிவித்தது. இந்த வாகனங்கள் மற்றும் அவற்றை பயன்படுத்திய முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட பணிக்குழாமின் விவரத்தையும் உள்ளடக்கி ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறித்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசகராக செயற்பட்ட பெண் ஒருவருக்கு அதி சொகுசு வாய்ந்த போஷிய கயன் எஸ் ரக வாகனம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசகராகவிருந்த முன்னாள் கொழும்பு மாநகர மேயர் ரோசி சேனாநாயக்கவுக்கு குறித்த போஷர் கயன் எஸ் ரக வாகனம் வழங்கப்பட்டிருந்தமை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ரோசி சேனாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட வாகனம் தொடர்பிலான மேலதிக தகவல்களை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளிப்படுத்தவில்லை. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் வருடத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த வாகனத்தின் உள்நாட்டு சந்தை பெறுமதி இருநூற்று பத்து லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட இவ்வகையான வாகனத்தின் உள்நாட்டு சந்தை பெறுமதி முன்னூற்று இருபது லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாகும். அரசியலமைப்பின் நாற்பத்தி ஓராவது சரத்துக்கு அமைய கிடைத்துள்ள அதிகாரத்தை பயன்படுத்தியே முன்னாள் ஜனாதிபதி நூற்று ஏழு வாகனங்களை தமது தனிப்பட்ட பணிக்குழாமிற்கு வழங்கியிருந்தார்.
ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் அவரின் அபிப்பிராயத்திற்கு ஏற்றவாறு செயலாளர்களை நியமிப்பதற்கு அரசியலமைப்பின் குறித்த சரத்தினூடாக அதிகாரம் கிடைப்பதுடன் அமைச்சரவையின் கருத்துக்களையும் கேட்டறிந்து ஏனைய அதிகாரிகள் மற்றும் பணிக்குழாமை நியமிக்க முடியும். எவ்வாறாயினும் அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த தனிப்பட்ட பணிக்குழாமிற்கான சம்பளம் நாட்டு மக்களின் பணத்தினால் நடத்திச் செல்லப்படுகின்ற ஒருங்கிணைந்த நிதியம் ஊடாகவே வழங்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலகம் என்று வெளியிட்டுள்ள அறிக்கைக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ஐந்து செயலாளர்களுக்கும் மற்றும் பணிக்குழாம் பிரதானிக்கும் சொகுசு வாகனங்களை வழங்கியுள்ளார். பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்கவுக்கு டொயோட்டா we eight ரக ஜீப் வழங்கப்பட்டிருந்தது. சிரேஷ்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருந்த அகில விராஜ் காரியவசம், கலாநிதி R H S Samarathunga, Sunanda Manduba Bandara மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருந்த சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திடம் மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளன. இதனை தவிர மேலும் எட்டு ஆலோசகர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி சொகுசு வாகனங்களை வழங்கியிருந்ததாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் பிரியாணி விஜயசேகர, முன்னாள் அமைச்சு செயலாளர்களான கலாநிதி சுரேன் பட்டகுட, ஆர் பாஸ்கரலிங்கம் ஆகியோரும் அவர்களில் அடங்குகின்றனர். பிரதான இணைப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் பி ஹாரிசனுக்கு நிசான் பெட்ரோல் ரக ஜீப் வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட பணிக்குழாத்திற்கு நியமிக்கப்பட்டிருந்த எட்டு பணிப்பாளர் நாயகங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த எட்டு சொகுசு கார்களும் மீள கையளிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி தனது தனிப்பட்ட பணிக்குழாத்திற்கு நியமித்த இருபத்தி ஆறு பணிப்பாளர்களுக்கும் சொகுசு கார்கள் வழங்கப்பட்டுள்ளமை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. பத்து முன்னாள் இணைப்புச் செயலாளர்களும் தமது வாகனங்களை ஒப்படைத்துள்ளனர். முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமானின் பயன்பாட்டிற்காக முன்னாள் ஜனாதிபதி லேண்ட் ரோவர் டிஸ்கவரி போர் ரக ஜீப் வாகனத்தை வழங்கியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட பணிக்குழாம் என்ற அடிப்படையில் வாகனங்களை பயன்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு ஆகும். முன்னாள் ராஜாங்க அமைச்சரான சீதா அரம்பே புலவுக்கு Mercedes Benz S three hundred ரக காரும் மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு டொயோட்டா லேண்ட் க்ரூசர் பிராடோவும் வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. பொதுஜன பெரமுனவின் ரஞ்சித் பண்டார மற்றும் காமினி லொக்குகே ஆகியோருக்கும் ஜனாதிபதியின் தனிப்பட்ட பணிக்குழாத்தின் கீழ் வாகனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதனை தவிர விமலவீர திசாநாயக்க, மிலான் ஜெயதிலக, நிமால் பியதிஸ்ஸ, உதயனி கிரிந்துகுட, ஜகத் பிரியங்கர, கோகிலா குணவர்தன, மஞ்சுளா திசாநாயக்க, மருதபாண்டி ராமேஸ்வரன், சுதாத் மஞ்சுள, ராஜிகா விக்ரமசிங்க, சிந்தக மாயாதுன்னே, பிரியங்கர ஜெயவர்தன, குணதிலக ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரும் வாகனங்களை பெற்ற உறுப்பினர்களின் பட்டியலில் அடங்குகின்றனர். நீதிமன்ற உத்தரவின் பேரில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ரத்து செய்யப்பட்ட டயனா கமகேக்கு முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட பணிக்குழாத்தின் கீழ் we eight ரக வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. Pradeep Undugoda, S M Chandrasena, Madura Vithanage, S M M Musharraf, Sudarshana Denipitiya, Sampath Athukorala, Weerasena Gamage, Muditha Prashanthi de Soysa, Udayashantha Gunasekara, S P Dissanayake, Asanka Navaratne, Gayashan Navanandana, Upul Mahendra Rajapaksa, Kapila Athukorala, Vijitha Berugoda, Jayantha Katagoda, Ajith Rajapaksa, S C Muthukumarana மற்றும் சஹான் பிரதீப் விதான் ஆகியோரும் வாகனங்களை பயன்படுத்திய ஏனைய உறுப்பினர்கள் ஆவர். இந்த வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்தில் நிறுத்துவதற்கான இடவசதியின்மையாலேயே அருகிலுள்ள வளாகத்தில் இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எவ்வகையிலும் இது வாகனங்களை காட்சிப்படுத்தும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை அல்ல என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைய இந்த வாகனங்களை அத்தியாவசிய சேவைகளுக்காக வழங்குவதற்கு ஜனாதிபதி செயலகம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளது.
எதிர்க்கட்சியில் இருக்கும் அனைவரும் ஒன்றிணைந்து விரிவான கூட்டணியாக பொதுத் தேர்தலில் போட்டியிட வேண்டியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார இன்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தரப்பினர் இதுகுறித்து பல்வேறு கலந்துரையாடல்களை இன்றும் முன்னெடுத்தனர். கொழும்பு பிரவர் வீதியில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசார அலுவலகத்திற்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் வருகை தந்தவர்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டனர்.
අපේ බලාපොරොත්තුව තියෙන්නේ. අපි හිතන්නේ මේ වෙලාවේ විපක්ෂයේ සියලු දෙනා
விரிவான கூட்டணியில் போட்டியிடுவதே எமது எதிர்பார்ப்பாகும். எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்றிணைய வேண்டும் என நாம் நினைக்கின்றோம்.
දාන තියෙනකොට සමහර අය එහෙම එකතු වෙන්න අකමැතිකම් තියෙනවා.
தனிப்பட்ட அபிலாஷைகள் இருப்பவர்கள் இவ்வாறு ஒன்றிணைய விரும்பவில்லை.
එතකොට ඉතින් අපි බලනවා ඒ පොදු අරමුණු වෙනුවෙන් එකතු වෙන්න පුළුවන් කණ්ඩායම් වලට එකතු වෙලා වැඩ කරන්න.
ஆகவே பொதுவான நோக்கத்துக்காக ஒன்றிணையக்கூடியவர்களை ஒன்றிணைத்து செயற்படுவதற்கு நாம் முயற்சிக்கின்றோம்.
මම හිතන්නේ සාකච්ඡා තවමත් අවසන් නෑ. අවසාන තීරණයකට එන්න පුළුවන් කමක් නෑ.
பேச்சுவார்த்தைகள் இன்னமும் நிறைவடையவில்லை.
අපි හිතනවා අද හෙට වෙනකොට අපිට අවසාන වශයෙන් කියන්න පුළුවන්.
இறுதி தீர்மானம் இதுவரை இல்லை. இறுதி தீர்மானத்துக்கு வர முடியவில்லை. இன்று நாளையாகும் போது இறுதி தீர்மானத்தை அறிவிக்க முடியும் என நினைக்கின்றோம்.
අද හෙට වෙනකොට අවසාන වශයෙන් කියන්න පුළුවන් කියලා.
ලාංඡනය වෙනස් වෙයි.
මොකද්ද ලාංඡනය වෙනස් වෙන්නේ?
සිලින්ඩරේ වෙනස් වෙනවද? අලියට යනවද? අලි
අපි බලමු ගෑස්
கேஸ் சிலிண்டரில் போட்டியிட முடியுமா என பார்ப்போம். அவ்வாறில்லை என்றால் பொது சின்னத்தில் அனைவரையும் ஒன்றிணைக்கவே நாம் முயற்சிக்கின்றோம்.
උත්සාහ කරන්නේ.
ஐக்கிய தேசிய கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் சிலரும் இன்றைய கலந்துரையாடல்களில் பங்கேற்றனர்.
ජාතික පක්ෂය විදියට සාකච්ඡා කරා. ඒ වගේම S L P P එකේ බෞද්ධ කණ්ඩායම විදියට සාකච්ඡා කරා.
ஐக்கிய தேசிய கட்சியினர் என்ற வகையில் கலந்துரையாடினோம். அத்துடன் பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மை அணியுடன் கலந்துரையாடினோம்.
ඒ වගේම අගමැතිතුමාලාගේ කණ්ඩායම විදියට සාකච්ඡාවක් සිදු වුණා.
பிரதமரின் அணியுடன் மீண்டும் கலந்துரையாட நேரிட்டது. பொதுவான சின்னத்தில் பொதுவான கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என அனைவரும் இணங்கியுள்ளனர்.
ඒ හැමෝගෙම එකඟතාවය තියෙන්නේ සලකුණක් යටතේ පොදු සන්ධානයකින් යන්න ඕන කියලා.
රජබේ කතාව නැද්ද දැන්?
සමගි ජන බලවේගයේ සාකච්ඡාවල තවමත් විවෘතව තියෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியுடனான கலந்துரையாடலுக்கான சந்தர்ப்பம் இன்னமும் உள்ளது.
නමුත් අපි අපේක්ෂා කළ ප්‍රමාණයට
ஆனால் நாம் எதிர்பார்த்த அளவில் அந்த பேச்சுவார்த்தைகள் முன்னோக்கி செல்கின்றனவா என்ற சிறு பிரச்சனையும் உள்ளது.
එතන කොතනද මේ නැවතුනේ? මොකද්ද හේතුව උනේ?
සමහර එකඟතාවයන් කාරණේට ප්‍රශ්නයක් ආවා.
சில இணக்கப்பாடுகளுக்கு வருவதில் குறியீடு சார்ந்த பிரச்சினை வந்தது. அந்த பக்கத்திலிருந்தே குறியீடு வர வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்தனர். எமது தரப்பினர் பெரும்பாலானவர்கள் பொது குறியீட்டுக்கு செல்ல வேண்டும் என கூறுகின்றனர்.
පොදු සංකේතයට යන්න ඕන කියලා.
பொதுவாக கூட்டணிகளை அமைக்கும் போது கட்சிகளின் சின்னத்தில் தங்கியிருக்க முடியாது, பொது சின்னத்திற்கே செல்ல வேண்டும்.
සාමාන්‍යයෙන් සන්ධානයකට යනකොට තම තමන්ගේ පක්ෂවල සංකේතවල රැඳෙන්නේ නැහැ. පොදු සංකේතයකට තමයි යන්නේ.
அத்தகைய சில விடயங்கள் வந்தன.
ඒ වගේ කාරණා කිහිපයක් යනවා.
ஆனால் இன்னமும் பேச்சுவார்த்தைக்கு திறந்த சந்தர்ப்பம் உள்ளது.
තවමත් සාකච්ඡා විවෘතව තිබෙනවා.
பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன.
සාකච්ඡා කරමින් යනවා.
அதற்காக கட்சிக்குள் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன.
ඒකට පක්ෂය ඇතුලේ කණ්ඩායම් පත් කරලා තියෙනවා.
දැන් නායකත්වය කාටද ලැබෙන්නේ ඔය සජිත් මහත්තයා ආවොත්?
සජිත් මහත්මයා ආවොත්
சஜித் வந்தால் அவரது கட்சியின் தலைவராக சஜித்தே இருப்பார்.
ජාතික පක්ෂ
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ரணில் விக்ரமசிங்கே இருப்பார். பிரதமர் வேட்பாளர் பதவியை அவருக்கு வழங்குவதில் எமக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்றிணைந்த கூட்டணியாகவே நாம் தேர்தலில் போட்டியிடுவோம்.
තමයි මැතිවරණයට තරඟ කරන්නේ.
இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் சிலர் சிறிகொத்தவில் உள்ள கட்சியின் தலைமையகத்திற்கு செல்வதற்கு தயாராக இருந்தனர். எனினும் அதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடுவதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது.
හිටපු ජනාධිපති
இன்று நாம் பாரிய எதிர்ப்பை வெளியிடவிருந்தோம். எனினும் அதனை முன்னெடுக்காமல் வந்தோம். நாம் கட்சி என்ற ரீதியில் எதிர்காலத்தில் செயற்படாமல் பேஸ்புக் மற்றும் இணையதளத்தினூடாக சர்வதேசம் வரை செல்கின்றோம். எனவே கட்சி அரசியல் இன்னும் விருத்தியடைய வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் போது அவர் தெரிவித்திருந்தார். தற்போது காணப்படும் நிலைமையை விட சிறந்த நிலைமைக்கு சிறிகொத்தவை கொண்டு வர வேண்டும் என நாம் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். அதேபோன்று அவர் தொடர்ந்தும் தலைவராக செயற்பட வேண்டும் என நாம் கோரிக்கை விடுத்திருந்தோம்.
කරා එතුමාට මේ නායකත්වයේ තවදුරටත් රැඳිලා ඉන්න.
பின்னர் மேலும் சிலர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்திற்கு சென்றிருந்தனர்.
நாம் கலந்துரையாடுவதற்கு செல்லும் போது சிலர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக சிந்திக்கின்றனர். நாம் சிறிகொத்தவுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட போவதில்லை. சிறிகொத்தவில் கலந்துரையாடுவதற்காகவே இன்று வருமாறு கூறியிருந்தார்கள். கட்சியின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தோம். மேலும் கட்சியின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் தலைவர் இறுதி தீர்மானம் மேற்கொண்டு இன்னும் இரண்டு நாட்களில் எமக்கு அறிவிப்பார். பின்னர் அனைவரையும் வரவழைத்து கலந்துரையாடுவோம்.
இதேவேளை மொட்டு சின்னத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடுவதற்கு பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. கட்சியை விட்டுச் சென்ற எவருக்கும் வேட்புமனு வழங்கப் போவதில்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
පක්ෂය හැටියට අපි ප්‍රකාශ කරනවා.
கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்துள்ளது.
අපි තීන්දුවක් අරන් තියෙනවා.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் நாம் இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் மொட்டு சின்னத்தில் போட்டியிடவும் வலுவான அணி ஒன்றை உருவாக்கி மீண்டும் வலுவான கட்சியாக மீளெழவும் தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெறவும் தீர்மானித்து நாம் அதற்கு அமைய செயற்பட்டு வருகிறோம்.
පක්ෂ තීන්දුවක් ගත්තා. ඉදිරි පාර්ලිමේන්තු මැතිවරණය අපි ලංකාවේ සියලුම දිස්ත්‍රික්ක සඳහා ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ පොහොට්ටුව වචනයට තරඟ තීරණයක් අරගෙන ඒ අනුව අපි කටයුතු කරනවා.
රෝහිත අබේගුණවර්ධන මහත්තයා මේ මාධ්‍ය වලට කියනවා මේ අපි ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණත් එක්ක සාකච්ඡා කරනවා, මහින්ද රාජපක්ෂ මහත්තයත් එක්ක සාකච්ඡා කරනවා.
අපි පක්ෂයක් හැටියට අපි ගත්ත තීරණය අපි ස්ථිරව ඉන්නවා.
கட்சி என்ற ரீதியில் நாம் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்கின்றோம்.
පක්ෂය පාවා දීපු කිසිම කෙනෙක්ට පක්ෂය පක්ෂයේ ඉහළ නිලතල ලබා දීමක් හෝ නාමක් හෝ නාම යෝජනා ලබා දීමක් කරන්නේ නැහැ.
கட்சியை காட்டிக் கொடுத்த எவருக்கும் மீண்டும் கட்சியின் உயர் பதவிகளை வழங்கவோ வேட்புமனுக்களை வழங்கவோ மாட்டோம்.
இதேவேளை சர்வஜன அதிகாரத்தின் கீழ் பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச கூறுகின்றார்.
මහමැතිවරණයට අපි
பொதுத் தேர்தலுக்காக சர்வஜன அதிகாரம் என்ற வகையில் பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம்.
ගනිමින් තියෙනවා.
නෑ, මම හිතන්නේ නෑ විපක්ෂයේ ඉන්න
இல்லை, எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் ஒன்றிணைய முடியும் என நான் நினைக்கவில்லை. ஒவ்வொரு தரப்பிற்கும் இடையே கொள்கை ரீதியிலான முரண்பாடு உள்ளது. இதன் காரணமாகவே சர்வஜன அதிகாரம் என்ற வகையில் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம்.
මහමැතිවරණයටත් ඉදිරිපත් වෙන අවශ්‍ය පියවර ගනිමින් ඉන්නේ.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் குத்துவிளக்கு சின்னத்திற்கு மாற்றீடாக சங்கு சின்னத்தை பெறுவதற்கான வேண்டுகோள் தேர்தல் ஆணையகத்துக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
தமிழர்களுக்கான சின்னமாக அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த சங்கு சின்னத்தின் ஊடாக இந்த பொது தேர்தலை சந்திப்பதென்று தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஏகமனதாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலே முடிவெடுத்திருந்தது. அந்த வகையில் சங்கு சின்னத்தை ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சின்னமாக இருக்கின்ற குத்துவிளக்கு சின்னத்திற்கு பதிலாக மாற்றி எடுப்பதற்கான வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் அது இன்றைக்கோ நாளைக்கோ அதனுடைய முடிவு கிடைக்கும், பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது.
இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் அருகில் இருக்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அண்ணன் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்றவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இது பற்றி நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எங்களுடன் வாருங்கள் என்று தமிழரசு கட்சி கூறக்கூடாது. ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றதே தமிழரசு கட்சி தான், நாங்கள் அல்ல. அவர்கள் பிரிந்து சென்றதற்கு பின்பு ஐந்து கட்சிகளாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றோம். தற்போது இந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஏழு கட்சிகளும் எண்பத்தி மூன்று பொது அமைப்புகளும் பொது அமைப்புகளின் பொதுச்சபையும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி கடந்த ஜனாதிபதி தேர்தலை சந்தித்தோம். அந்த தேர்தலில் கூட கணிசமான தமிழ் தே தமிழரசு கட்சியினர் பொது சின்னத்திற்கு ஆதரவளித்தார்கள். தமிழ் மக்களது பிரதிநிதிகளாக நாங்கள் ஒரு ஒற்றுமையை கருதி பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த பொறிமுறையை கண்டுபிடித்து நாங்கள் பேசலாம். அது வெறுமனே பத்திரிகை மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது ஊடகங்கள் மூலமாகவோ அழைப்பு விடுப்பதை விட்டு அதன் அலுவலக ரீதியான தலைவர் ஏனைய கட்சி தலைவர்களுடன் பேசி உட்கார்ந்து பேசி ஒரு முடிவை எடுப்பது தான் உகந்ததாக இருக்கும்.
தமிழர்களின் இருப்பை பாதுகாப்பதற்கு கிழக்கு மாகாணத்தின் வீதாசார தமிழர்களின் வீதாசார அடிப்படையில் ஆறு பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க அறைகூவல் விடுக்கின்றோம். குறிப்பாக புதிய இளைஞர் சமூகம், படித்த சமூகம், இந்த சமூக சேவையில் நாட்டமுள்ள சமூகங்கள் அனைவரையும் நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரண்டு குழுக்களுக்கு மேல் தமிழர்களின் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அணிதிரளுமாறு அறைகூவல் விடுக்கின்றோம்.
இதனிடையே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மன்னாரில் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
தேசிய கூட்டமைப்பா முன்னெடுக்கலாம் என்று சொல்லி நீங்க எல்லாரையும் அந்த அழைப்பு விடுத்திருந்தீங்க. அந்த அழைப்பை வந்து இப்போ அண்மையில வந்து புளொட்டும் அதே நேரம் ஸ்ரீகாந்தாவும் நிராகரிச்சிருக்கிறாங்க. இப்போ இது சம்பந்தமா நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? தொடர்ந்து
இலங்கை தமிழரசு கட்சியுடைய பேரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் போட்டியிடுவதற்கு எங்களோடு சேர்ந்து போட்டியிட வருமாறு அழைப்பதென்றும் தீர்மானித்திருந்தோம். அதே கூட்டத்திலே அப்படி அவர்கள் வராவிட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினராகிய நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்ற தீர்மானமும் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டும் இருக்கிற காரணத்தினாலே அவர்களும் துரிதமாக தங்களுடைய முடிவுகளை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறதன் காரணமாக வெகு விரைவிலே நாங்கள் அன்றைக்கு நியமித்த நியமன குழு கூடி இலங்கை வரவில்லை என்றால் அதை கருத்தில் எடுத்து தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் தீர்மானிப்போம்.
இளைஞர்களுக்கு தமிழ் பரப்புல வந்து இடம் அளிக்க வேண்டும் என்ற கதைகள் வந்து பெரும்பாலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமா உங்களோட கருத்து?
அது அது சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இனிமேல் அப்படியான சந்தர்ப்பம் கொடுக்க கூடாது என்கின்ற ஒரு கருத்து மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக இந்த தேர்தலில் நாங்கள் முன்னிறுத்துகிறவர்கள் இளையவர்கள், யுவதிகள், ஆற்றல் உள்ளவர்கள் போன்றவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். முற்று முழுதாக அனுபவம் உள்ளவர்களையும் புறந்தள்ளாமல் ஒரு சிலரையாவது வைத்துக்கொண்டு, ஆனால் நாட்டிலே வாக்காளர்கள் மத்தியிலே பாரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது, இது ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அந்த எதிர்பார்ப்புக்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தெரிவு செய்வோம்.
எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டியிட உள்ளதாக இன்று அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சி வி விக்னேஸ்வரன் இதனை தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கட்டமைப்பு கட்டமைப்புடன் சேர்ந்து நாங்கள் பயணிக்க யோசித்திருந்தோம். ஆனால் இன்றைய பத்திரிகைகளிலே அவர்கள் இந்த தேர்தலிலே ஈடுபட மாட்டார்கள், அதிலே பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று குறிப்பிட்டபடியால் நாங்கள் தனித்து எங்களுடைய கட்சி தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம். ஒரு ஒரு கட்சி ஜனநாயக தமிழ் மக்கள் கூட்டணி இந்த சங்கு சின்னத்தை எடுத்தால் அவர்களுடன் சேர்ந்து போகலாமோன்னு கேட்டவர். ஆனால் அதுக்கு செய்யக்கூடாது என்று கட்டமைப்பால் தடை செய்திருக்கின்றார்கள். அதாவது எல்லோரும் சேர்ந்து எடுத்ததை ஒருவர் தனித்து எடுத்து பாவிப்பது சரியில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அது தேர்தல் ஆணைக்குழுவினுடைய விடயம், அது அவர்கள் செய்து கொள்ளட்டும். நாங்கள் எங்களுடைய கட்சி தனித்து இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் என்ற எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்கள் ஏற்கும் நடவடிக்கை நாளை ஆரம்பமாக உள்ளது. பாராளுமன்ற தேர்தல் சட்டத்துக்கு அமைய தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஏழாவது நாளிலிருந்து பதினான்காவது நாள் வரை தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். இதேவேளை சுகாதார சேவைக்கு தபால் மூலம் வாக்களிப்பதற்கான உரிமையை வழங்குமாறு கோரி சுகாதார தொழிற்சங்க பிரதிநிதிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கடிதம் ஒன்றை இன்று கையளித்தனர். சுகாதாரத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சில தரப்பினர் இந்த கடிதத்தை இன்று முற்பகல் கையளித்துள்ளனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க தேர்தல் சட்டத்துக்கு அமைய சுகாதார சேவைக்கு தபால் மூலம் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க முடியாதென ஆணைக்குழு எமக்கு அறிவித்தது. ஆனால் அதிகளவிலான விடுமுறை பெற்று சென்று வாக்களிப்பதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அவர்கள் இணங்கினர். சுகாதார ஊழியர்களின் வாக்குரிமை பாதுகாப்பதற்கு ஏதுவாக இந்த சட்டத்தை பல வருடங்களாக எந்த அரசாங்கமும் திருத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இந்த தேர்தலில் பின்னரேனும் தபால் மூலம் வாக்களிப்பதற்கான உரிமையை சுகாதார ஊழியருக்கு கிடைக்கும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
සෞඛ්‍ය සේවකයාට ලබා දෙයි කියලා.
සාධාරණ මැතිවරණයක්
நியாயமான தேர்தலை நடத்துவதென்றால் தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ள அனைவருக்கும் அதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அத்தியாவசியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிவிசேட வர்த்தமானியிலும் இது கூறப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையோடு தொடர்புடைய நிறுவனங்களில் பணியாற்றும் அனைவரும் அத்தியாவசிய சேவையில் ஈடுபடும் தரப்பினராக பெயரிடப்பட்டுள்ளனர். அத்தோடு அத்தியாவசிய சேவையில் ஈடுபடுவோருக்கு தபால் மூலம் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என உத்தியோகபூர்வ இணையதளத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே சுகாதாரத்துறையைச் சேர்ந்த வைத்திய அதிகாரிகள், தாதியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தபால் மூலம் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குமாறு அவரோடு இன்று கலந்துரையாடுவதற்கு வந்தோம்.
ලබා දෙන්න කියන ඉල්ලීම කරන්නේ.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இம்முறை பரி புலமை பரிசில் பரீட்சைக்கான வினாத்தாள் பரீட்சை நடத்துவதற்கு முன்னதாகவே வெளியாகியுள்ளதாகவும் இதன்போது குற்றம் சாட்டப்பட்டது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்தாது ஏற்கனவே வெளியானதாக கூறப்படும் முதலாம் வினாத்தாளின் மூன்று வினாக்களுக்காக அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு நேற்று அறிவித்தது.
இந்த பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காக கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பரிந்துரைக்கமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் மற்றும் அழுத்தத்தை தவிர்க்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்தது. எவ்வாறாயினும் பத்திரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக ஒன்று கூடிய பெற்றோர் சிலர் பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி இன்று காலை எதிர்ப்பில் ஈடுபட்டனர். பெற்றோர் கல்வி அமைச்சுக்கு முன்பாக உள்ள வீதியின் ஒரு வழியை இடைமறித்ததுடன் அவர்களை அங்கிருந்து வெளியேற்ற போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
ඊයේ දවසේ විභාග කොමසාරිස්වරයා ගත්ත මේ තීරණයම
கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் ஏழு பேர் கொண்ட குழுவை நியமித்துள்ளார். இருபத்தி ஒன்பதாம் தேதி குழு நியமிக்கப்பட்டது. மீண்டும் முப்பதாம் தேதி பரீட்சை மீள நடத்தப் போவதில்லை என அவர்கள் அறிவிக்கின்றனர். இதன் ஊடாக இவர்களின் நோக்கம் என்னவென்பது, பரீட்சைகள் ஆணையாளரின் நோக்கம் என்னவென்பது தெளிவாகியுள்ளது. நீங்கள் இந்த தீர்மானத்தை எந்த அடிப்படையில் எடுத்தீர்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். பரீட்சை எழுதிய மாணவர்கள் ஏதேனும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்களா?
ළමයින්ව භාජනය කරාද මොනවා හරි පරීක්ෂණයකට?
කරුණාකරලා අපි ඉල්ලන්නේ
வினாத்தாள் ஒன்றுக்கு விடை எழுதும் பட்சத்தில் பிள்ளைகள் மன ரீதியாக பாதிக்கப்பட மாட்டார்கள் என தயவு செய்து நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். பிள்ளைகளே, இந்த பரீட்சை வினாத்தாளை திருடியுள்ளார்கள். எனவே இந்த திருட்டுக்கு இடம் அளியுங்கள். மீண்டும் பரீட்சை நடத்தப்படாது என எமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குமாறா கூறுகின்றீர்கள்?
මේකද අපි අපේ දරුවට කියන්න ඕනේ.
இதனையடுத்து பேச்சுவார்த்தைக்காக போலீசாரின் தலையீட்டுடன் பெற்றோர் சிலர் கல்வி அமைச்சுக்கு முன்பாக அழைத்து செல்லப்பட்டனர். இதனையடுத்து பெற்றோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டதுடன் பேச்சுவார்த்தைக்காக அவர்களில் சிலருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. எனினும் கலந்துரையாடலின் பின்னர் அவர்கள் தீர்வு கிடைக்கவில்லை என தெரிவித்தனர்.
ඉල්ලීම උනේ ප්‍රශ්න අටක් පිට වෙලා තියෙනවා. අපි මේ ප්‍රශ්න අට
எட்டு கேள்விகள் வெளியாகியுள்ளன. அந்த எட்டு கேள்விகளையும் நாம் காண்பித்தோம். எனினும் அவர்கள் மூன்று கேள்விகள் மாத்திரமே வெளியானதாக கூறுகின்றனர். எனவே மீண்டும் மற்றுமொரு வினாத்தாள் தயாரிக்கப்பட வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்த பதில் எமக்கு கிடைக்கவில்லை. இதனால் கலந்துரையாடல் தோல்வியடைந்தது. எனவே இந்த பிரச்சினையை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இங்குள்ள பெற்றோர் அனைவரும் தீர்மானித்துள்ளனர்.
මේ කාරණාව යොමු කරන්න
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று மாலை வரை பெற்றோர் காத்திருந்தனர்.
අපිට ලැබුණා.
ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் மூவருடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. மூன்று அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். நாம் எதிர்பார்த்த பதில் கிடைக்கவில்லை.
නිසි පිළිතුරක් ලැබුණේ නැහැ.
පුංචි ළමයින්ගේ විභාග
சிறுவர்களின் பரீட்சைக்கு செய்துள்ள இந்த கீழ்த்தரமான வேலைக்கு தண்டனை வழங்குவதற்கு முன்னதாக எமக்கு தீர்வு வழங்குங்கள். ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும்.
කෙලින් කතා කරන්න.
கைக்குப்பி ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். இந்த இடத்துக்கு வாருங்கள்.
වැඳලා කියන්නේ අනේ මෙතනට එන්න.
இதேவேளை எல்பிட்டிய வலய கல்வி அலுவலகத்திற்கு முன்பாகவும் பெற்றோர் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
இதனிடையே இது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு கல்வி அமைச்சின் செயலாளர் தலைமையில் இன்று மாலை நடைபெற்றது. தற்போதைய சூழ்நிலை தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெளிவூட்டினார்.
ප්‍රශ්න තුනක් පමණයි ප්‍රශ්න පත්‍රයේ අඩංගු ප්‍රශ්න කියන එක විශේෂයෙන්ම ඒ විශේෂ කණ්ඩායම වගේම මේ තහවුරු කරලා තියෙනවා ප්‍රශ්න තුනක් පමණයි.
மூன்று வினாக்களில் மட்டுமே சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. செயலாளர் கூறியதற்கு அமைவாக இது தொடர்பான முழுமையான அறிக்கையை செயலாளருடாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரான பிரதமரிடம் முன்வைத்தோம்.
එතකොට අපි මේ ප්‍රශ්න ප්‍රකාශ කළ විදිහට මේ සම්බන්ධ සම්පූර්ණ වාර්තාවක්
நாம் முன்வைத்துள்ள அறிக்கை தீர்வு யோசனைகளை ஆராய்ந்து ஆலோசனை வழங்குவதற்காக விசேட நிபுணர் குழு ஒன்றை பிரதமர் நியமித்தார்.
ඉදිරිපත් කරා.
அந்த குழுவின் முன்மொழிவுகள் ஆலோசனைகளை கலந்துரையாடி நாம் இந்த தீர்மானத்திற்கு வந்துள்ளோம்.
විසින් වාර්තාව සම්පූර්ණ වෙලා ක්‍රියාමාර්ග තවදුරටත් පිළිබඳ උපදෙස් ලබා ප්‍රතිපත් මේ ආණ්ඩුවේ අදහස විවිධ මේ
பிரச்சினைக்குரிய வினாக்களுக்கு மூன்று புள்ளிகளை வழங்கி வினாவிற்கு விடையளித்தவர்கள் விடையளிக்காதவர்கள் அனைவருக்கும் புள்ளிகளை வழங்கி விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை மிக விரைவாக நிறைவு செய்து பெறுபேறுகளை வெளியிடுவதென நாம் நேற்று தீர்வு ஒன்றை வழங்கியிருந்தோம். இந்த பெறுபேறுகளுக்கு அமைய அடுத்த ஆண்டு ஆறாம் தரத்திற்கு மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர்.
ඊයේ දවසේ කරේ මේ
அடுத்த ஆண்டிற்கான கல்வி ஆண்டு ஜனவரி மாதம் நடுப்பகுதியில் ஆரம்பமாகும்.
ඒ ප්‍රශ්න තුන ලකුණු ලබපු ඒ ප්‍රශ්න තුන සැපයූ නොසැපයූ සියලු දෙනාටම සම්පූර්ණ ලකුණු ලබා දෙන්න පත්‍රය කරන්නත්
அதற்கமைய அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நடுப்பகுதியில் மாணவர்கள் பாடசாலைகளுக்கு இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும். அதற்கு தயாராகும் வகையில் மிக விரைவாக பெறுபேறுகளை வெளியிட வேண்டிய தேவையுள்ளது.
අවසන් කරලා
அதனால் இந்த நடவடிக்கைகளை விரைவுபடுத்தும் வகையில் நாம் இந்த தீர்மானத்தை எடுத்தோம்.
මේකේ ප්‍රතිඵල මත තමයි පාසල් වලට දරුවන් ඇතුළත් කිරීම පන්තිවලට අවුරුද්දේ මේ අධ්‍යයන වර්ෂය තුල ජනවාරි මාසයේ මැද වෙනකොටම පාසල් මූල දර්ශනය ආරම්භ වෙනවා.
விசேடமாக மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் வகையிலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த தீர்மானத்தில் பாரிய பாதிப்பு ஏற்படுமாயின் மீண்டும் பரீட்சை நடத்துவதற்கு நாம் எந்த வகையிலும் பின்னிற்க மாட்டோம் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். நாம் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் செயற்பட்டுள்ளோம்.
ඒ අනුව ජනවාරි මාසයේ මැදදී මේ පාසල් වලට දරුවන් ඇතුළත් කර ගැනීමේ අවශ්‍යතාවය වෙනවා.
ஆனால் இந்த சம்பவம் தொடர்பில் எழுந்துள்ள சூழ்நிலையை பார்ப்போமானால் நாம் மீண்டும் பரீட்சை நடத்தாது இலகுவாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
එතකොට ඒ සඳහා මේ පවතිනවා.
அதற்கு எமது விசேட நிபுணர் குழு யோசனையை முன்வைத்துள்ளது. அதற்கமைவாக இந்த மாணவர்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மாணவர்கள் தொடர்பில் சிந்தித்து மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் என்பதை விசேட நிபுணர் குழு உள்ளிட்ட நாம் அனைவரும் நினைவுபடுத்துகின்றோம்.
හිතලා ගත්තු තීරණයක් කියන එක විශේෂයෙන් අපි කණ්ඩායමක් හැටියට මතක් කරන්නට ඕනේ.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. முல்லைத்தீவில் ஆரம்பிக்கப்பட உள்ள இறால் தொழிலுக்கும் இந்திய இழுவை படகுகள் இடையூறாக உள்ளதாக முல்லைத்தீவு கடற்றொழிலாளர்களின் சம்மேளனம் தெரிவிக்கின்றது.
இன்று எமது மாவட்டத்தில் இனிவரும் கடத்தொழிலில் அதிகமான வளத்தை கொண்ட முல்லைத்தீவு கடலில் இறால் தொழில் தொழில் ஆரம்பிக்கப்பட போது இந்த தொழிலுக்கு உண்மையாகவே இடையூறாக இருந்தது எமது இந்தியன் இழுவை படகு. நாங்கள் கடலுக்கு செல்லாத போது கடலடி நேரத்தில் ஐம்பது படகு நூறு படகு இழுவை மடிகளை கொண்டு வந்து போட்டு எமது வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட கட்டத்துக்கு கொண்டு வர நிலைமை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முல்லைத்தீவு மீனவர் மட்டுமில்லை, யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மீனவர்களும் இந்த இந்தியன் இழுவை படகால நிறைய தரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்றைக்கு. ஆனால் உண்மையாக இந்த இந்தியன் இழுவை படகு எமது எல்லைக்குள் வாரதை உண்மையாகவே ஜனாதிபதிக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எங்கட கடற்படையினர் எப்படி போர்டரில் நின்று காப்ப தடுக்கிறார்களோ அதே மாதிரி இந்திய கடற்படையினர் எங்கே இருக்கிறார்கள்? இந்திய கடற்படை எங்கே இருக்கிறார்கள்? இந்தியாவில் கடற்படை இல்லையா?
இத்துடன் இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் பத்து மணி பிரதான செய்திகள்.
வணக்கம்.
வணக்கம்.